இன்னைக்கு இப்போ காலமே நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நீதிமன்றத்துக்கு முன்பாக காலையில் வந்து இப்படி தான் இருக்குது நிலைமை. நாங்கள் உங்களுக்கு பேருந்து நிலையத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சிறைச்சாலையிலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறார். எங்க இருக்கு doctor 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 அம்மா சரியான க்ரௌடோட வருது. இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா வந்து கொண்டு வராங்க இப்போ. ரைட், ஓகே, டாக்டர் இருக்கு இதுல இருக்குது. இவ்வளவு நாளும் இல்லாத அளவுக்கு சனம் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்றதான் வந்து உண்மை. இதுல பாருங்க சனம் வந்திருக்கு. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லையும் சனங்கள் நிக்கிறாங்க. ஸோ பார்ப்போம் நாங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து இந்த நிறைய பேர் இன்றைக்கு தான் மீடியா அப்படின்ற சைட்ல நிறைய பேர் வரக்கூடியதா இருக்கு. அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதான் கொஞ்சம் தள்ளி நிக்கணும், இல்லாட்டி திரும்பி போனா இது வேணாம்.
நான் சொல்றேன், நான் இங்கதான் இருப்பேன், ஆகாஷ் ஹோட்டல்லாம் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு இப்ப போய் ஒரு அஞ்சு மணி தான் நித்திர விடுங்க சார், நித்திரையே இல்ல. நாளைக்கு விடிய எட்டு மணில இருந்து அங்கதான் இருப்பேன். வாங்க கதைப்போம். முடிஞ்சா முடிஞ்சா சாப்பாடு எல்லாமே இருக்கு. நம்புறேன்டா நம்புங்க. இதுல கொஞ்சம் இருங்கோ, கொஞ்சம் இருங்கோ. அப்படி ஏன்னா உங்க உள்ளுக்க நான் போக போய் எனக்கு போய் சொல்லி வருத்தம்னு சொல்லி போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கலாம். வவுனியா ஹாஸ்பிட்டல் கொண்டு போனவே நான் டாக்டர் என்ன தொடக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி வந்து இங்க இருந்துட்டேன் நான். ஏனண்டா அவங்க எங்கட பொடியா சரியா கஷ்டப்படுறாங்க. சும்மா அடிச்சேன்னு சொல்லி அப்படி இப்படி எல்லாம் வந்து அவங்க சரியா கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு கொஞ்ச நாளைக்கு என்ன விடுங்கோ, நான் இங்கே நிற்பேன். ஒவ்வொரு ஒருத்தரா வந்து கதைக்கிறேன், இங்க இருப்பேன். ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள் நடக்குதானே, அது தொடர்பா ஒன்றுமே கதைக்க வேண்டாம். ஒரு யூடியூப்பும் போட வேணாம் தயவு செய்து. திருப்பியும் போய் உள்ளுக்குள்ள இருந்தனால அங்க சரியான கஷ்டம். எனக்கு எனக்கு இல்ல, என்ன என்ன நல்லா வச்சிருந்தவங்க, என்ன நல்ல உண்மை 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 சொல்றேன், கதைக்க விடு. என்ன உண்மையாவே என்ன நல்லா வச்சிருந்தவங்க மற்ற எங்கட படியெல்லாம் போய் சரியா கஷ்டப்படுறாங்க அங்க.
கொஞ்சம் கதை கூட கொஞ்சம் அமைதியா இருங்க.
இங்கதான் இருப்பேன். ஆறுதல் ஒவ்வொரு ஒரு வீட்டையும் வந்து சாப்பிடும் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அடே அஞ்சு நாள் ஜெயில இந்த
அப்படியே நிக்கிறேன் சார்.
அஞ்சு நாள்
தயவு செய்து அமைதியா, உங்களுக்காக தான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நிக்கிறோம் சரியா? ஆறு நாள் மேல நான் கஷ்டப்பட்டு நிக்கிறோம். அமைதியா சார், கதைக்க மாட்டார் சார், டயர்டா இருக்காரு, கதைக்க மாட்டார். நீங்க அமைதியா, நீங்க உங்களோட ஆசையை நீங்க வடிவா கதைக்கலாம், எல்லாத்தையும் செய்யலாமா?
கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா கிட்ட போக வேண்டாம்.
இங்கதான் இருக்கு.